எல்லோருக்கும் வணக்கம். பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் இதுக்கு க்ரீம் மில்க் 1 லிட்டர் எடுத்திருக்கிறேன், சர்க்கரை எடுத்திருக்கிறேன், சீனி, ஏலக்காய் பவுடர் கொஞ்சம். இந்த மூன்றும் தான் இந்த பால்கோவா செய்கிறதுக்கு நான் பாவிக்க போகிறேன். எல்லாருக்குமே பால்கோவா செய்ய தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் புதுசாக சமையல் பழகிற பிள்ளைகள் இவைகளுக்காக இந்த பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு நான் போடுறேன் பாருங்க. க்ரீம் மில்க் 1 லிட்டர். கொஞ்சம் காய்ச்சப்படுறதுக்கு லேட்டு நேரம் எடுக்கும், ஆனால் ஈஸியான வேலை. அடிப்பிடிக்க விடாமல் நாங்கள் ஃபுல்லாக காய்ச்சி எடுக்கணும். கீழே அடிப்பிடிக்க விட்டுடக்கூடாது. ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுக்கணுமெண்டு இல்லை, சாதாரணமாக நாங்கள் டீ போடுறதுக்கு வாங்குகிற பால்லையே கூடவும் செய்யலாம். க்ரீம் மில்கில் செய்யக்குள்ள கொஞ்சம் அமௌண்ட்டு கூட கிடைக்கும் எங்களுக்கு. பால்கோவா அடிப்பிடிக்க விடக்கூடாது. கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் விடுவோம். கொதித்ததுக்கு பிறகு அடிப்பிடிக்க விடாமல் நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். இவ்வளோ பாலும் கொதித்து நல்லா வற்றி வர வேணும். கெதியாக கொதிக்கணுமென்றதுக்காக அடுப்பை கூட்டி வச்சிடக்கூடாது. அடுப்பை கூட்டி வச்சா சீக்கிரமே அடியில் பிடிச்சி கொள்ளும். அதால் நாங்கள் சாதாரணமாக மீடியம் ஹீட்டில் தான் வச்சு காய்ச்ச வேணும். அடிகனமான பாத்திரம் தான் நல்லது. நான் எப்போவுமே நான்ஸ்டிக் பாத்திரம் பாவிக்க மாட்டேன். நான்ஸ்டிக்கண்டா உங்களுக்கு ஒட்டி பிடிக்காது. நல்லா பால் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். பால் நல்லா சூடேறிட்டுது. இதுக்கு மேலே நாங்கள் இப்படி கிளறாமல் விட்டால் கீழே அடிப்பிடிச்சிடும். அப்போ விடாமல் நாங்கள் இப்படி கரண்டியால் கிளறிக்கொண்டே இருக்க வேணும். அப்போ தான் பால் நல்லா கொதித்து வத்த வேணும். இப்போ நான் இதுக்கு சீனி வந்து இவ்வளவு தான் அளவுன்னு சொல்லி எடுக்கல. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இனிப்பு குறைவாக தேவைப்பட்டால் குறைவாக போடலாம், இல்லை நிறைய இனிப்பு வேணும்னு சொன்னால் நிறைய போடலாம். அப்போ நான் அதால் தான் சீனி வந்து இவ்வளவு போடணும்னு சொல்லி அளவு சொல்லல, கடைசியில் கரண்டியால் அளவாக போட்டுக்கொள்ளலாம்.
எப்படியும் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 45 நிமிஷத்துக்கு கிட்ட வரும் இதில் செய்து முடிக்கிறதுக்கு. இப்போ வந்து பால் நல்லா கொதித்து கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகுது, பால் திக்காகி கொண்டு போகுது. கைவிடாமல் இப்படி சுற்றி கொண்டே இருக்கணும், அடி பிடிக்க விட்டுடக்கூடாது. இன்னும் நல்லா வத்த வேணும். பால் நல்லா திக்காக வந்து கொண்டிருக்குது. இந்த பதத்தில் நாங்கள் இதுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுவோம். நான் சொன்னது போல் இதுக்கு எவ்வளோ சீனி என்று நான் அளவு கணக்கு தான் சொல்லில்லை. இந்த எனக்கு வந்து நிறைய இனிப்பு தேவையில்லை. நான் இதால் ஒரு 2 மேசக்கரண்டி சீனி போட்டுக்கொள்கிறேன். பால் நல்லா சுண்ட காய்ச்சிப்பட்டு நல்லா திக்காக வந்துட்டுது. இப்போ இது சட்டியில் ஒட்டாமல் பிறல்ற வரைக்கும் கிளறி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்வோம். பால்கோவா செய்து முடிஞ்சது. பாருங்க, நல்ல அழகாக வந்திருக்கு. நீங்களும் செய்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.